ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீங்கள் வாழ்வில் மீண்டும் ஒன்று சேர்வீர்களா என்று உன்னுடைய துணை ஜோதிடம் பார்த்தார் தங்கமே. ஆனால் அங்கு அவருக்கு அதிர்ச்சி தான் காத்து இருந்தது. நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு பிரிந்து இருக்கின்றீர்கள். நீங்கள் இருவருமே பிரிந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் உன்னுடைய துணையின் மனதில் உன்னுடைய ஞாபகம் அதிகமாகவே இருக்கின்றது. எப்படியாவது நான் என் துணையுடன் சேர்வேனா மாட்டேனா, இல்லையென்றால் இப்படியே என்னுடைய வாழ்க்கை போய்விடுமா என்று உன்னுடைய துணை ஜோதிடம் பார்க்க சென்றார் தங்கமே. ஆனால் அங்கு அவருக்கு அதிர்ச்சி தான் காத்து இருந்தது. ஜோதிடம் பார்க்க சென்ற இடத்தில் உன்னுடைய துணை உன்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாள். நீ அவளுக்கு பல தண்டனைகளையும் பல துரோகங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுத்து இருக்கின்றாய். இருந்தாலும் அவள் உன்னை மட்டுமே மனதார நேசிக்கின்றாள். நீ செய்த தவறுக்கு நிச்சயம் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். உன் துணையிடம் சென்று மனம் விட்டு பேசி அவருடைய மனதை நீ மட்டுமே மாற்ற முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் இருவருமே ஒன்றாக சேர்ந்து வாழ முடியும். பல தவறுகளை செய்துவிட்டு இப்பொழுது திருந்தி துணை எனக்கு வேண்டும் என்று நீ கேட்பது நியாயம் அல்ல என்று ஜோதிடர் சொல்லி விட்டார் தங்கமே. நீ செய்த தவறுக்கு எல்லாம் உன்னுடைய துணை உன்னை மன்னிக்க வேண்டும். அவள் மன்னித்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது உன் துணையின் கையில் மட்டுமே இருக்கின்றது என்று அவர் கூறி விட்டார் தங்கமே. இப்போதுக்கு அவருக்கு என்ன செய்வது, எங்கு செல்வது என்று தெரியாமல் ஜோதிடத்தையே நம்பி இருந்த உன் துணை திகைத்து போய் அதிர்ச்சியில் நிற்கின்றார் தங்கமே. கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து தான் செய்த அனைத்து தவறுக்குமே மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது தங்கமே. ஏனென்றால் அவரால் நீ பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமல்ல.
நிறைய பட்டுவிட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ மட்டுமே தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் இந்த முருகனப்பா எப்போதும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். உனக்கு எப்போதும் பக்க பலமாய் நின்று அனைத்து உண்மைகளையும் நான் எடுத்து உரைப்பேன். தைரியமாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.